சரி பாருங்க, எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணினாக்கள் மொத்தமாக 129 பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் அவ்வளவு பேருடைய பேர் லிஸ்ட்டை நாங்கள் இதில் எழுதியிருக்கிறோம் காப்பியில். பாருங்க,
சவுண்டு குறைங்க.
அவ்வளோ பேருடைய பேரும் நாங்கள் இதில் எழுதியிருக்கிறோம். அநேகமாக நாங்கள் எங்களுக்கு கமெண்ட்ஸ் போட்ட அநேக கமெண்ட்ஸுக்கு நாங்கள் பதிலளிச்சிருக்கிறோம். நாங்கள் பதிலளித்து எங்களுடைய கமெண்ட்ஸ் நாங்கள் இதில் சேர்த்து கொள்ளையில மொத்தமாக எங்களுக்கு வந்த கமெண்ட்ஸ் இப்போ நாங்கள் இந்த எங்களுடைய சப்ஸ்கிரைபுக்கு பரிசு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு நாங்கள் தானே. அப்படி அறிவித்த பிறகு போட்ட வீடியோக்களுக்கு கீழே இருக்கிற கமெண்ட்ஸுகள்லாம் இவ்வளவு
3 வீடியோ கிட்ட, 3 வீடியோ
3 வீடியோ நினைக்கிறேன்னா என்ன, 3 வீடியோவுக்கு வந்த கமெண்ட்ஸுகள்லாம் இவ்வளவும். இன்றைக்கு கூட ருவினா லீவண்டபடியால் ருவியாக்கு முதல் ரெண்டு நல்ல சந்தோஷம் இப்படி எழுதி இன்றைக்கு பரிசு கொடுக்க போகிறது. அதோட லீவண்டபடியால் வீட்டை நின்றும் அவங்க எழுதியிருக்கிறாங்க. 129 பேர் எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறீங்க.
8 பேருக்கு கிடைக்கும் கிஃப்ட்.
அதில் வந்து 8 பேரே கிடைக்கும். Rathan rubi couple சார்பாக நாங்கள் அவ்வளவு பேருக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக் கொள்கிறோம். இது நாங்கள் முதலாவது முயற்சியானது. முதலாவது முயற்சியிலேயே இவ்வளவு பேர் எங்களை நம்பி நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறீர்கள். அவர்களுக்கு முதல்ல எங்களுடைய நன்றியை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இதே மாதிரியான தொடர்ச்சியாக நாங்கள் இப்படி எங்களுடைய சப்ஸ்கிரைபுக்கு நாங்கள் இப்படி ஏதாவது அன்பு பரிசுகளை வந்து நாங்கள் கொடுக்கறதுக்காக தீர்மானிச்சிருக்கிறோம். உங்களோட ஆதரவு இல்லாமல் கண்டிப்பாக நாங்கள் எதையுமே நாங்கள் செய்ய முடியாது. அதனால் உங்களுடைய சப்போர்ட் நாங்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
இது வந்து 8வது ஆளுக்குரிய ஒரு சின்ன பர்ஸ் உண்டு.
8வது ஆளுக்கான பரிசு
அதுக்கான குழுக்கள் அம்மா மடிச்சு போறாங்க.
முதலாவது 8ஆம் நபர்.
8வது
8ஆம் நபர் இல்லை,
யாருக்கு கிடைக்க போது?
அப்படி அங்கே காட்டுங்க. நான் தான் காட்டுவேன்.
ரா ஆ சரி, ஓகே. என்ன பேர் எங்களுக்கு தெரியாது,
முதல்ல அங்கே காட்டிட்டு
எழுதணும் பேர் போனா. என்ன பேர்? Rayapu David.
Rajapu Devi
Gift okay. இனி அம்மா 7வது கிஃப்ட் என்ன? 7வது கிஃப்ட் என்ன?
Tiffin box.
Okay, 7வது gift tiffin box.
Tiffin box.
ம் எடுப்போம். இந்தாங்க.
இது 7வது கிஃப்ட்.
யாருக்கு பேர் என்ன பேர் வந்திருக்கு?
பாப்பா கௌஷிக் கபிஷா.
கௌஷிக் கபிஷா. கௌஷிக்
கௌஷிக் கபிஷா.
கபிஷா. இவ நிறைய திறம் கமெண்ட் பண்ணியிருந்தவா. இவாக்கு 7வது கிஃப்ட் கிடைச்சிருக்கு.
அது
இந்த கௌஷிக் கபிஷா அவாக்கு வந்து 7வது கிஃப்ட் கிடைச்சிருக்கு. அது ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் வைக்கிறேன். 7வது கிஃப்ட்.
கிஃப்டை பார்த்துட்டு.
இது ஆறாவது கிஃப்ட். முட்டை பொரிக்கிறது ஏதாவது வீட்டில் குளுக்காங்க, ஏன்னா சவுண்ட் விளங்காது.
ம் ம்
இது வந்து முட்டை பொரிக்கிறது ஏதாவது வீட்டில் ஏதாவது அப்பளங்களோ மிளகாய்களோ பொரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த கேஸ் அடுப்பில் வச்சு பயன்படுத்தலாம் என்ன இது அப்படின்னு தான் நாங்கள் பார்த்துருந்தாங்க.
ம்
நல்ல ஒரு ப்ராடக்ட் வீட்டை பயன்படுத்தக்கூடியது.
ம்
சரி அம்மா மாடுங்க.
ஆமாம்மா. பாப்போம் யார்கிட்ட பேர் காட்டுங்க. Tamil news today. Tamil news டுடேன்னு வந்திருக்கு.
ஓ
சரி ஓகே. யாருன்னு தெரியும்?
அது நீ பாட்டு வேறு.
அது ஒரு சேனல்ன்ற பேரா இருக்கும்.
Tamil news today 9 919 என்ன
ம் Tamil news today Q11.
today Q11.
அதை மடுங்க. Tamil news today Q11 என்றவருக்கு எத்தனையாவது கிஃப்ட்? ஆறாவது கிஃப்ட் வந்திருக்கு. சொல்லுங்க.
ஐந்தாவது கிஃப்ட் இதுதான். ஒரு அழகான ட்ரே உண்டு. 2-3 கடையில் இந்த ட்ரே நாங்கள் தேடினாங்க. ஒரே ஒரு கடையெல்லாம் கிடந்தது. ஒரு தினம் உடனே வேண்டிட்டுது.
ம் ஆச்சு பேர்
பாப்பா
ஆச்சு பேர் அப்பாவா? அப்பாட்ட பேர் வந்திருக்கு. இன்னொன்று எடுக்கணும். அப்ப உங்களோட பேர் வந்திருக்கு.
இது ஏசுதாசன் வந்திருக்கேன்.
என்ன என்னென்று எடுக்கணும்?
ஜேசாசன் வந்திருக்கு.
இப்போ நான் சொல்கிறேன், இது என்னுடைய கிஃப்டே வந்து.
அதான் அப்பா வேணான்னு சொன்னவர் தானே.
ஓகே சொல்றீங்களா?
வந்து சொல்லுங்க, வந்து சொல்லுங்க.
வாங்க சார். ஆனால் அப்படி 129 பேர்ல ஒரு 10 கமெண்ட்ஸ் கிட்ட அப்பா சொல்லியிருப்பேன்.
ஒரு ஓ சொல்லுங்க.
தெரியல.
அது நான் அதை சொல்லுங்க.
தெரியல. நீ என்ன கேட்டா
எத்தனையாவது பரிசு?
இது எத்தனை அப்பாங்க
இது அப்பாண்ட அஞ்சாவது பரிசு.
சொல்லுங்க.
எனக்கு விழுந்த இந்த ஐந்தாவது பரிசு உங்களுக்கு யார் கூடுதலாக கொமெண்ட் பண்ணினார்களோ அவர்களுக்கு அந்த பரிசை கொடுக்கும்படி நான் மனப்பூர்வ சம்மதத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்ப ராகவி அபிக்கு தான் இந்த கிஃப்ட் கிடைக்கும்.
கூட கொமெண்ட் பண்ணாங்க
கூட கொமெண்ட் ராகவி அபி தான் பண்ணிக்கிறேன்.
அந்த பிள்ளைக்கு யாருக்கோ கொடுங்க.
இல்லை அப்படி இல்லை, நாங்கள் எடுக்க போகிறோம், இன்னொரு கிஃப்ட் எடுக்க போகிறோம்.
ஆ ஆ
அதில் யாருக்கு விழுதுன்னு தெரியல. விழுந்தா அது அவர்களுக்கே சேரும். என்ன சொன்னால் நாங்கள் ஒரு ஆள் சொல்லலாம் இல்லை.
சரி. ம்
அதுவும் கூட டிசிஷன்.
ஓ என்ன சொன்னால் நான் மேலதிகமாக ஒன்று எடுக்க போகிறோம். இப்போ மேலதிகமாக இல்லை, இப்போ இதை எடுத்து சேர்ப்பு இல்லை தானே, இதுக்கு பதிலாக இன்னொன்று எடுக்க போகிறோம்.
அப்பா எடுக்குங்க. நான் இதுல இருந்து நானு
நாலாவது எழுது,
சரி இப்போ இது அஞ்சாவது தானே?
ஓ
நாலாவது எவ்வளோ?
ஓகே, இது அஞ்சாவதுக்கான கிஃப்ட். இது
என்ன பேர்? ராணி
ராணி 0543.
0543. அவன் பேர் சேனலுண்ட நேம் ராணி 05.
அப்படியா?
நீங்கள் திருப்பி சொல்லுங்க. இந்த பரிசு முதல்
இது யூசர் நேம் ராணி 0543ன்ற யூசர் நேம். அவன் சேனல் நேம் வந்து ராணி 05. பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க உங்களோட ஃபோன் நம்பருக்கு.
ஆ ரைட் ரைட் ரைட்.
நாங்கள் ஃபோன் நம்பர் லாஸ்ட்ல சொல்லுவோம்.
ஓ, நான் சொல்லுவோம் என்ன மாதிரி உங்களோட கிஃப்டை நீங்கள் பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி கடைசியில் சொல்லுவோம். இந்த லைவை வந்து நேரடியாக பார்த்து கொண்டுருவோங்க. சரி, இவங்களுக்கான கிஃப்ட் வந்து
எனக்கு விழுந்ததை அப்படி சொல்லுங்க.
ஓ, அப்பாவுக்கு விழுந்த
அப்பாவுக்கு விழுந்தேன் இல்லை, அப்பா விளையல.
இல்ல, அப்பாவுக்கு தான் இந்த அஞ்சாவது கிஃப்ட் விழுந்தது. அவர் தனக்கு வேணாம்னு சொன்னபடியே இவாக்கு அந்த கிஃப்ட் போகுது.
விழுந்தது
ஓகே, இந்தாங்க.
எழுத போறேன்.
குலுக்கல் முறை
ராணி.
இதான் நாலாவது கிஃப்ட் எங்களுக்கு பிடிச்சது.
ஓ
இன்றைய கூட ரூபினா இந்த தட்டில் தான் சாப்பிட்டவங்க. என்ன அப்படி ஒரு நல்ல அழகான தட்டு.
நான் இன்னொன்று வேண்டி நான் எனக்கு.
ரெண்டு பேர் சொன்னதானே, ஒன்று சப்ஸ்கிரைப் ஆகலை கொடுக்கறது கண்டும், இன்னும் ஒன்று தான் பயன்படுத்துறது கண்டும் வேண்டவங்க.
ஆமாம்மா, ஒன்று எடுங்கோ.
ரைட், இவங்கெல்லாம் நான்காவது பரிசுக்குரிய நபர்.
என்ன பேர்? என்ன பேர்? என்ன பேர்?
பார்ப்போம்.
ரமேஷ் 8585.
ரமேஷ் 85 85 என்ற சனலுக்கு பேர், அதாவது user name.
User name.
User name Ramesh என்ற சனலுக்கு பேர் என்ன?
85 85.
85.
இவர் ரெண்டை தான் கமெண்ட் பண்ணியிருந்தது இண்டையான் வீடியோவில்.
ஆ
கடைசி அள்ளினா
இல்லை, சில நேரம் முன்னுக்கு கமெண்ட் பண்ணிருக்கலாம்.
இல்லை பார்த்தேன்.
படையா பார்த்தீங்களா?
ஆனா லக் என்ன, அதுவும் இந்த இது கிடைச்சிருக்கு ரமேஷ்.
லக் அதிர்ஷ்டம் தான். அதான் ருபினாக்கு பிடிச்ச தட்டு.
ஓகே, அதை எடுங்க. எழுதுவோம். பெருசுதான் பெருசுதான்.
இது மூன்றாம் பரிசுக்கான ஒரு மக்.
ஆமா.
மக் தானே, ட்ரவல் மக். சுடுதண்ணி நாங்கள் ஏதாவது கொண்டு போகிற மாதிரி, டீ ஏதாவது கொண்டு போகிற மாதிரி ட்ராவல் பண்ணுற சந்தர்ப்பத்தில் குடிக்கக்கூடிய மாதிரியான ஒரு மக் கண்டு நல்ல ப்ளூ கலர். பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு?
யாருண்டு வாக்கு அது அவசரம் ஆசை.
சரி, அப்போ நீங்கள் எடுத்து நேரடியாக நீங்களே அப்படி நீங்கள் காட்டுங்க.
ஓகே
நீங்கள் வாசிக்கக்கூடாது.
ஓகே, நான் வாசிக்க மாட்டேன். கண்ணை மூடி கண்டெடுக்கிறேன். சரியா? ஆண்டவே சோஸ்திரம். ஆறு ஆறு அந்த அதிர்ஷ்டசாலி
தலையிடாது.
ஆயிரம் கிட்ட கொண்டு போனால் தெரியாது.
ராகவி அபி.
தெரிவு செய்த பரிசுகளுக்கு நாங்கள் வைக்கிறோம்.
ராகவி அபி.
ரெண்டாவது ஆளுக்கு அவிய சாரி நினைக்கிறேன்.
இல்லை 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 இல்லை.
ரெண்டாவது ஆளுக்கு இந்த சாரி எனக்கு பிடிச்ச கலர்.
சரி, நான் எடுக்க போகிறேன்.
துண்டு போட்டது
இது என்ன குடுக்கல
இல்ல இன்னும் குளுக்கே இல்லைம்மா.
ருவினா அதை ஆடி போட்டு கொடு.
குலுக்கி போட்டு எடுப்பேன் ரைட்டு. ஓகே
ஓகே, இவங்க இரண்டாவது பரிசு இவங்களுக்கு தான். தெரியுதா?
அது லேட்டாக தான் வருது.
ஓகே, அப்போ இது இரண்டாவது பரிசு இவங்களுக்கு தான்.
ஓகே.
பாப்பம் தனு சுதர்ஷன்.
தனு சுதர்சன்
இந்த துண்டு போடு.
அதான் போட போறேன்.
இதுக்கெல்லாம் போடும்.
இதுக்கெல்லாம் போடுறேன். தனு சுதர்சன் என்ன ரெண்டாவது தனு சுதர்சன்.
Rathan rubi கப்பலுடைய முதலாவது கிஃப்ட். ஏன் பாருங்க, இது சாரி காட்டணும் ஆர்வம்.
அவசர ஆர்வம் அவ்வளோ.
ரைட், ருபினாக்கு பிடிச்ச மாதிரி இப்போ ரெண்டு சாரி எடுத்த ருபினாக்கு ரெண்டு சாரியும் பிடிச்சி தான் எடுத்திருந்தது.
ரெண்டும் ஒரே மாதிரி சாரி தான்.
ஒரே மாதிரி சாரி தான், நல்ல அழகாக இருக்கும். பாருங்க, எடுத்து காட்டுங்க.
பிளவுஸ் வந்து கிரீன் இல்லை, மோதலையும் மோதலை கிரீன்ல வரும். நல்லா மோதலை கிரீன்ல வரும்.
என்னப்பா தெரியுதா?
Green இல்லை blue.
Blue blue dark blue
Dark dark blue. Okay. Ding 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 ding.
Last.
Last
last first. அப்படியே நேரடியாக அங்கேயே கொண்டே காட்டு.
கொண்டு வாங்க. என்ன பேர்?
தெரியல, நான் எடுத்தா பார்க்க போகிறேன். இவங்களுக்கு தான் முதலாவது பரிசு கிடைச்சிருக்கு.
என்ன பேர்? ஷர்மிளா we.
Sharmila B.
இவ நிறைய தரம் கமெண்ட் பண்ணியிருந்தவா. ஷர்மிளா, ஷர்மிளா வி எடுத்தாங்க.
ம்
ஷர்மிளா we. Okay ஆமாம்மா, வாழ்த்துக்கள். முடிஞ்சது.
எல்லாம் கையை தருங்க. ஓகே, எங்களோட குழுக்கள் முடிஞ்சு.
சரி அம்மம்மா, எங்கட குழுக்கள் தொடர்பாக உங்களுக்கு கருத்து என்ன? என்ன தெரியுமா?
அம்மாக்கு என்ன பிரச்சனை தனக்கு ஒன்றும் தெரியல. நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
நீங்கள் கதைக்கிறது கொஞ்சம் தெளிவாக விளங்குங்க. மைக் இது கொஞ்சம் சாய்ச்சி விட்டா போச்சு.
இது கொடுங்க. ஆமாம்மா சொல்லுங்க, குழுக்கள் நல்லா இருந்ததோ?
ம். ஓ
சந்தோஷமா இருந்ததோ?
ஓ
வாய் திறந்து பிடிச்சிருக்கோ உங்களோட குழுக்கள்?
ஓ
அங்கே கமரா பாருங்க.
அங்க அங்க பார்க்கணும். பிடிச்சிருக்கோ?
ஓ
எல்லாருக்கும் சொல்லுங்க. கிடைச்சாக்கள் எல்லாருக்கும் இல்ல கமெண்ட் பண்ணாக்கள் எல்லாருக்கும் நன்றி.
கிடைச்ச நன்றி. கொமெண்ட் பண்ண எல்லாருக்காக நன்றி.
Rathan rubi couple சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Rathan rubi couple எங்களோட பிள்ளைகளோட சேனலை சப்ஸ்கிரைப்
என்னது?
சப்ஸ்கிரைப் ஆதரவு தெரிவிங்கன்னு சொல்லுங்க.
ஆதரவு
ஆதரவு தெரிவிங்க.
தெரிவிங்கோ.
தெரிவிங்கோ.
ஓகே, எல்லாருக்கும் சந்தோஷம்.
எல்லாருக்கும் சந்தோஷம்.
ஓகே,
வாட்ஸ்அப் இலக்கம் இருக்கிற நம்பர் ஒன்று நான் உங்களுக்கு இதில் காட்சிப்படுத்துவேன். இல்லாட்டி நாங்கள் இந்த கமெண்ட்ஸில் போட்டு விடலாம். இல்லாட்டி நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுவிடுவோம். என்ன, இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய வாட்ஸ்அப் இலக்கத்தை நான் காட்சிப்படுத்துகிறேன்.
இதுலேயும் சொல்லி விடுங்க.
இதிலேயே நான் சொல்லிவிடுறேன். ரைட், இதுதான் என்னுடைய நம்பர். இந்த நம்பருக்கு இதில் வாட்ஸ்அப் இருக்குது. இதில் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் எப்படி அந்த கிஃப்ட்டை வந்து நான் உங்களுக்கு அனுப்பி கொள்வது, நாங்கள் அநேகமாக தபால் மூலமாக தான் நாங்கள் அனுப்பி வைக்கிறதுக்காக தீர்மானிச்சிருக்கிறோம். அதே மாதிரி இப்போ எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணின அனைவருக்கும் நன்றிகள். அதோட நீங்கள் கிஃப்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அடுத்த முறை கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் கண்டிப்பாக அமையும். நாங்கள் நேரடியாக நிலையை முடிச்சுக்கொள்வோம். என்ன வேறு சொல்ல போறீங்களா?
எங்களோட சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்கோ. நிறைய நிறைய நல்ல காணொளிகள் தருவோம்.
சரி, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம்.
பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ.
Okay, bye.
என்ன, பாய் பாய்.